அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது mooligai Vasiya Mai சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், நமது காணொளிகளை தொடர்ந்து பார்த்து வரக்கூடிய சகோதரி ஒருவர் கேட்டிருந்தது இந்த பிரச்சனை. இவருக்கும் இவருடைய குடும்பத்தாருக்கும் உறவினர்களே sooniyam வைத்திருப்பதாகவும் அதை நீக்குவதற்காக பல இடங்களில் சென்று பல மாந்திரிகர்களை பார்த்து எந்த பயனும் இல்லாமல் போய்விட்டதாகவும் உங்களால் ஏதாவது உதவ முடியுமா என்றும் கேட்டிருந்தார். அவ்வாறு கேட்ட அந்த சகோதரிக்கு மட்டுமல்லாமல் இதுபோன்று பிரச்சனைகளில் சிக்கி தவிக்கக்கூடிய பிறருக்கும் உதவக்கூடிய வகையில் இந்த காணொளியானது அமைந்திருக்கின்றது. நிறைய செலவுகள் செய்து உங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த பிரச்சனைகளை சரி செய்ய முடியாதவராக நீங்கள் இருந்தால் கண்டிப்பாக கவலைப்பட வேண்டாம். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நமது mooligai Vasiya Mai சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். உங்களுக்கு இருக்கக்கூடிய செய்வினை பிரச்சனைகள், yavual, sooniyam இது போன்ற பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அதை உங்கள் வீட்டை விட்டு விரட்டவும் அதனுடைய பாதிப்பிலிருந்து நீங்கள் தப்பிக்கவும் உதவக்கூடிய நீங்களே செய்யக்கூடிய ஒரு எளிய மாந்திரிக முறை இன்று நாம் காண இருப்பது. இந்த எளிய முறையை நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய மேற்சொன்ன பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக சரியாகிவிடும். இதை செய்வதற்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று அதிகாலையில் குளித்து முடித்து சிறிதளவு பச்சை தண்ணீரை மஞ்சள் தூள் மட்டும் கலந்து ஒரு செம்பில் எடுத்துக்கொண்டு கருப்பு ஊமத்தை செடிக்கு இந்த நீரை ஊற்றி அதன் பிறகு அந்த மூலிகைக்கு மஞ்சள் நூல் கொண்டு காப்பு கட்ட வேண்டும். காப்பு கட்டிய பிறகு தூபதீபம் காட்டி பெரிய படையல் வைக்க முடியவில்லை என்றாலும் அவல் கடலையாவது படையலாக வைத்து அதன் பிறகு இந்த மூலிகையை மூலிகை சாப நிவர்த்தி மந்திரம் கூறி ஆணிவேர் அறாமல் பறித்து எடுத்து வர வேண்டும். இவ்வாறு எடுத்து வந்த அந்த வேரினை உங்கள் வீட்டில் உள்ள பூஜை அறையில் வைத்து 3 நாட்கள் தொடர்ந்து குலதெய்வத்தை வேண்டி தூபதீபம் காட்டுங்கள். 3 நாட்கள் முடிந்த பிறகு ஒரு நாள் அப்படியே விட்டுவிட்டு 5வது நாள் அந்த தாயத்தினை எடுத்து ஒரு வெள்ளி தாயத்தில் உள்ளே அடைத்து வைத்து கட்டிக்கொள்ளுங்கள். இவ்வாறு கட்டிக்கொண்டால் போதும், உங்களுக்கு எதிராக எதிரிகள் செய்த செய்வினை, yavual, சூனிய பிரச்சனை எதுவாக இருந்தாலும் வெகு சீக்கிரமாக உங்களை விட்டு ஓடிவிடும். இந்த எளிய முறையை செய்ய உங்களுக்கு வாய்ப்பு கிடைத்தால் செய்து பார்த்து பலன் பெறுங்கள்.
கருவூமத்தை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கக்கூடிய நபர்கள் இதை செய்து பார்த்தால் கண்டிப்பாக பலன் கிடைக்கும். இதை செய்ய வாய்ப்பு இல்லாத நபர்கள் அல்லது இந்த mooligai கிடைக்காத நபர்கள் மட்டும் உங்களுக்கு உதவி தேவைப்பட்டால் எமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான உதவிகளை எம்மிடமிருந்து பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது mooligai Vasiya Mai சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.